திராவிடர்களும் தமிழர்களும் அப்படிங்கிறது வந்து ஒரே ஆட்களாக இருக்கலாம், ஒரே இனமாக இருக்கலாம். பட் தமிழ் தேசியம் அப்படிங்கிறதுக்கான அவசியம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கும்போது தமிழ் தேசியத்துக்கான அவசியம் இப்போ இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. உலகத்துல எங்க வேணா ஒரு புரட்சி அப்படிங்கிறது எங்க வெடிக்கும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இனக்குழுக்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருளாதாரம் ரொம்ப வந்து அவங்க வந்து பொருளாதாரத்தில் நலிவடைஞ்சு இருக்காங்க அப்படின்னா அங்கே வந்து புரட்சி ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு நீங்கள் சப்போஸ் பொருளாதாரம் இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்களுடைய அதிகாரத்தில் கை வச்சிங்கன்னா அதுவும் வந்து புரட்சியாக வெடிக்கும். ஸோ இந்த விஷயத்திலே வந்து திராவிடர்களும் தமிழர்களும் ஈக்குவலாக இருக்காங்களா அப்படின்னா கிடையாது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒடுக்கப்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் யார் அப்படின்றத நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் ரொம்ப கம்மியான சதவீதத்தில் அதில் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெருவாரியான மக்கள் தொகை, ஒடுக்கப்பட்ட லிஸ்ட்டில் இருக்கிற பெருவாரியான மக்கள் தொகை அப்படிங்கிறது வந்து தமிழ் கேஸ்டில் இருக்கிறவங்க தான் வந்து இந்த ஒடுக்கப்பட்ட லிஸ்ட்டில் வந்து இருக்கிறாங்க. நீங்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் இல்லாமல் மற்ற லிஸ்ட்டில் இருக்கிற தமிழ் குலங்களை எடுத்தால் கூட ஒரு சில கேஸ்ட் மட்டும்தான் ரொம்ப வந்து ஒரு பணம் படைத்தவர்களாக இருக்கிறாங்களே தவிர திராவிடர்களோட கம்பேர் பண்ணால் அவங்க கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஸோ திராவிடர்களும் தமிழர்களும் ஒன்று அப்படின்னு பேசுகிற திராவிடர்கள்ட்ட நான் கேட்கறது என்னன்னா, எப்படி இந்த கோடு மட்டும் பர்ஃபெக்டாக உருவாச்சு அப்படிங்கிறதா என்னோட கேள்வி. எப்படி நீங்கள் மிக்ஸே ஆகலை அப்படிங்கிறதா என்னோட கேள்வி. ஒரு கிளியராக பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் எல்லா இடத்துலையும் அவைலபிளாக இருக்கிறாங்க. வசதியான வாழ்க்கையில் திராவிடர்கள் அவைலபிளாக இருக்கிறாங்க. வசதி குறைவான வாழ்க்கையில தமிழ் குலங்களை சார்ந்தவர்கள் அதிகபட்சமாக காணப்படுறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதற்கு வந்து நீங்கள் எவிடன்ஸ் கேட்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு யாராக இருந்தாலும் உங்கள் வீட்டை விட்டு அப்படி வெளியில் போங்க. அங்கே இருக்கிற ஷாப்ஸ் எல்லாம் யார் வச்சிருக்காங்க, அங்கே இருக்கிற ஹோட்டல்ஸ், பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் யார் வச்சிருக்காங்க, மண்டபங்கள் யார் கட்டியிருக்காங்க, தேட்டர்ஸ் யார் கட்டியிருக்காங்க, இதெல்லாம் பாருங்க. இப்போ கிராமம் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற வயல்வெளிகள், விளையிற வயல்வெளிகள் இதெல்லாம் யாருதுன்றதை பாருங்க. அப்படியே அங்கே ஒடுக்கப்பட்டவர்கள் யாருன்றதை பாருங்க. நகரமாக இருந்தால் பெருவாரியாக இந்த மண்டபங்கள், இந்த தேட்டர்ஸ் இதெல்லாம் யார் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அப்போ திராவிடர்கள் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் வசதியாக இருக்கிறார்கள், தமிழர்கள் அதிகபட்சமாக தமிழ்நாட்டில் வசதி குறைவாக இருக்கிறார்கள். இதோட தொடர்ச்சியால இப்ப பணம் படைத்தவர்கள் தான் அரசியலில் அதிகபட்சமாக பங்கேற்க முடியும். அதிகபட்சமாக அரசியலை எடுத்து பண்றவங்க எல்லாமே வந்து திராவிடர்களாக தான் இருக்கிறாங்க. தமிழர்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் குறைந்த அளவில் தான் இருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அதிகாரம் சரி, பொருளாதாரம் சரி, எல்லாத்துலேயும் திராவிடர்கள் தான் இருக்கிறாங்க. தமிழர்கள் வந்து ஒரு கோடு போட்ட மாதிரி ஒதுங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். மிக்சிங்காக இருந்தால் நம்ம பேச போகிறது கிடையாது. எல்லாமே ஒரே இனம் தான், எல்லாம் வந்து மிக்சிங்காக இருக்கிறாங்க. ஓவரால் பிராமணர்களால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். பட் இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே வந்து திராவிடர்கள் அப்படின்றவங்க மட்டும் எப்படி வசதியாக இருக்காங்க? அப்போ ஆரியர்கள்ட்ட இருந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா திராவிடர்களும் ரொம்ப வந்து அங்கங்கே நிறையா வந்து அடிமைப்பட்டு கிடக்கணும், அங்கங்கே வந்து ஒடுக்கப்பட்ட லிஸ்ட்டில் திராவிடர்களும் வந்து அதிகமாக இருக்கணும். ஆனால் திராவிடர்கள் அதிகமாக கிடையாது. அப்போது இந்த பிரிவு அப்படிங்கிறது இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது இங்கே திராவிடர்கள் தமிழர்களுக்கு சேர வேண்டிய அவர்களுடைய வசதி, அவர்களுடைய வாய்ப்பு இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால கிளியராக அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண முடியுது.